வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி பத்தாம் வகுப்பு தமிழ் பார்க்க போகிறோம். இதில் புதிய பாடத்திட்டம்லாம் சேர்த்துருக்காங்க. இதில் என்னென்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஏழு ஒன்று தான் பார்க்க போகிறோம். இதில் ஃபுல்லாக பார்த்துட்டு அடுத்த வீடியோவில் அது அடுத்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அன்னை மொழி, அது ஏற்கனவே இருந்தது தான். அடுத்தது தமிழ் சொல்வளம், அது கொஞ்சம் மாற்றிருக்காங்க. பாவேந்தர் பார்வையில் தமிழ் சொல்வளம், அது மட்டும்தான் மாற்றிருக்காங்க, வேறு எதுவும் மாற்றலை. அடுத்தது கண்ணதாசன் பாட்டு பாருங்கள். ஒன்பதாவது ஏழுலேருந்து எட்டாவது ஏழுல இருந்தது இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஏழுக்கு வந்துடுச்சு. அடுத்தது புயலிலே ஒரு தனி தேனி, அது பாருங்கள் ரெண்டாவது லெசன்லேயே அதெல்லாம் வந்துச்சு, ஃபஸ்ட் லெசனுக்கு வந்துச்சு. எழுத்து சொல்லுங்கிறதுல இப்போ சொல் மட்டும் வந்துடுச்சு. சரி வாங்க இப்போ வந்து லெசனுக்குள்ளே போயிடலாம். அமுது உரை நூல் அன்னை மொழி. அன்னை மொழி ம் அன்னை மொழி இப்போ வந்து அன்னை மொழி பாட்டு உங்களுக்கே தெரியும். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், இல்லைன்னா பாருங்கள். இப்போ வந்து நீங்கள் எழுத எக்ஸாமில் பத்தாவதுல எழுத போகிறீங்களா, மேலே அழகார்ந்த செந்தமிழ் அது எழுதிட்டு தான் அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே அப்படி ஃபுல் பாட்டு எழுதுங்க. இல்லைன்னா உங்களுக்கு அதுக்கு ஒரு மார்க் குறைப்பாங்க. அப்புறம் கடைசியாக பாவலர் பெருஞ்சித்தனாருங்கிற பேரை மட்டும் எழுதாமல் வந்து போயிடாதீங்க, அதை எழுதிருங்க. வாங்க அடுத்தது பார்ப்போம். பாருங்கள், அந்த லெசன்லாம் நிறைய மாற்றிருக்காங்க, சிலது தான் மாற்றிருக்காங்க. பா பாவேந்தர் பார்வையில் தமிழ் சொல்வளம், உரைநடை உலகம் நிறைய மாற்றிருப்பாங்க. வேணால் நீங்கள் இதில் இருக்கிறத படித்து பாருங்கள். அந்த புக்கு வேணால் நான் அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். பாருங்கள், அடுத்தது கண்ணதாசன் பாட்டு வந்துருச்சு. காலக்கணிதம், கவிதை பேழை, இது இதுக்கு முன்னாடி எட்டாவது லெசனில் இருந்துச்சுன்னு முன்னே சொன்னோம். இப்போ வந்து பாருங்கள் ஃபஸ்ட் லெசனுக்கே வந்துருச்சு. இது மனப்பாட பாட்டு, இதை ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. இதுக்கு வந்து மேலே இருக்கிறத எழுதணுமான்னு கேட்டிங்கன்னா தலைப்பு மட்டும் எழுதுனா போதும். கடைசியாக அந்த கண்ணதாசனுங்கிறத எழுதிக்கோங்க.
அடுத்தது புயலிலே ஒரு தேனி, அது என்னது? சிங்காரம், பா சிங்காரம் இவர் எழுதுனது. இது கூட இதுலேயே வந்துச்சு பாருங்கள். எழுத்து சொல்லுங்கிறதுல இப்போ சொல் அது மட்டும் வந்திருக்கு. உங்களுக்கு இது கொஷின் ஆன்சர்லாம் உங்களுக்கு வந்து கமெண்ட்டில் கொடுத்துருக்குங்க, பாருங்கள். அப்படியே மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிட்டு அடுத்தது என்ன உங்களுக்கு தமிழ் பற்றி தேவையானதை போ போடுங்க. அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிடுங்க.